உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும் இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தர பண்ணாத ஏற்கனவே இருளாய் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் குடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தர பண்றா நீ வேற தொந்தர பண்ற இருக்கு ஒரு வேலை ஆறு போட்டு கொடுக்கணும் வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா செல் போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரஜாடி ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தமிக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போசனாரு அக்கோ சும்மா ரெடி

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நந்து போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணுமில்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவல்காக்க வந்திருக்கேனு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலைய பாடு கொடுத்து படுவோம் வைத்தியக்காரன் நேவ்சரா படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டா அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்றேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்ட கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரே நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய். বিশ্বাসத்தை என்கிட்ட காட். சரிங்கயா சுந்தரே ஹ்ம் வாங்கடா சொன்னதுக்கே சம்மளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்கறியா அதுதான் சக்கரே கவுண்டர் என்னங்க நீ போய்ட்டு வாப்பா வரையா தம்பி

பொண்ணு ஆகல என்னையே த காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வானதா ஐயா தெய்வானா

நீங்க என்ன பேச முடியாத உங்க ஆத்தா உசருக்கு உங்கனால திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தால நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா பாத்தாலோட பாசம் தாயா தெரிஞ்சது பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா பல கவுண்டு நிக்கிறது காத்திருக்கு வேணா பெருமையா இருக்கலாம் பல நிமிந்து நடந்தாதாயா எங்க கவுண்டருக்கு பெருமை டீசரம்மா கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா அவனா நல்லா சொல்லி தரியா அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறல்ல ஏடா கைய இந்த தரட்டியால ஆட்டுக்கு எலதெல மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத போன்ற மாதிரி தெருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் ஜாக்கிரத தெய்வானே உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாக்குறியா சாரின் சொல்லு உ மேல கை போலாம். என்ன பூச்சி கத்துத இந்த காலை

வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன் மாதிரி கேடி கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர் ஜனங்க கிட்ட கையெந்திரது எவ்வளவோ மேல் மொய் விருந்து வச்சாவது

இந்த அண்டா வாயை இந்த பானை வயதுல ஒரு வாரத்துக்கு கட்டலாம்னு பாக்கறியா இது மொய் விருந்து மொய் விருந்தன்னா வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளாம் குடுத்த காசை நோவாமா வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லா வகத காவிரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேண்டுமான்னு நினைக்கிற வக்கில்லாத இருந்தாலும் கவுதைகளை இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவில்லைங்கிறத காட்டி போட்டு போறிய உம் சாப்பிடுங்க சரி போய் வைக்க போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க ஓ பாயசம் போட்டாங்க நேரம் இருக்குல்ல அதியமா சேத்துக்குடா, உடம்புக்கு நல்லதில்ல பில்ல. அக்கா, நமுக்கு இந்த நலம் வந்ததுக்கு, அருளவுதே அருச்சி குடுத்திருக்கலாம் அக்கா, அது செய்யிர் ரந்தா, ஆத்தா நம்மில விட்டு போனப் போவே அது செஞ்சிருப்பு, ஆத்தா மனசு படி, ஓன் ஆலாக்கிப் பாக்கணும் நான் அதுக்காக, எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாவிப்பம்மா அம்மணி தெய்வன இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்தா எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலைய நீதானே எடுக்கணும் அம்மணி

смех <laughs> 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 கிழவி கிடந்து பழச போட்டு துடச்சிக்கிட்டு இருக்காளுன்னு வாக்கறியா என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் துடைக்கிற இது வாரதாயி இந்த கட்ல இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்லு இதுல நான் தவமிருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்த என் கையில கொடுத்து போடு அத விட்டு போட்டு உன் சுட்டி தப்பியெல்லாம் இத காட்டி போடாத Ayah, yang mana tempat tempat kau Yang paling kau dienda. Ayah tak bersih. நல்ல புருஷனா கிடைச்சா உத்தரவா காச இந்த முந்தா வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பன்னாரி மாரியா தாளுக்கு நான் எந்திருக்கேன் எந்த மலை உனக்கு நம்பிக்கை இல்லையா ஐயோ அப்படி எல்லாம் இல்லைங்க நான் கட்டிருக்கிற இந்த சேலை போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க எனக்கு என்ன தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு